உங்களுக்கு எப்படி நடந்து இருக்கிறதா கதையை பார்த்துவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். சென்னையில் ஒரு பழைய வீடு. அந்த வீட்டில் குடும்பத்தின் முதியவராக சித்ரா அத்தை வாழ்கிறார். கணவரை இழந்த பின் தம்பியின் வீட்டில் அவரின் பிள்ளைகள் குடும்பத்துடன் இருக்கிறார். பாரம்பரியம் மீது மிகுந்த நம்பிக்கை உள்ளவர். எல்லாமே ஒழுங்காக மரபுப்படி நடக்க வேண்டும் என்பதிலேயே அவர் மகிழ்ச்சியா. அந்த வீட்டுக்கு புதிய மருமகளாக வருகிறார் சன்யா. மென்பொருள் நிறுவனத்தில் வேலை பார்க்கும் சுதந்திரமான எண்ணங்களை கொண்ட ஒரு நவீன யுவதி. அவரின் நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள் அனைத்தும் சித்ராவுக்கு போல் இல்லாதவை. வீட்டில் சன்யாவை அனைவரும் வரவேற்கிறார்கள். சித்ரா அத்தையும் புன்னகையுடன் வரவேற்கிறார். ஆரம்பத்தில் எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் சில நாட்களுக்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்களில் முரண்பாடுகள் ஏற்பட தொடங்குகின்றன. காலை ஐந்து மணிக்கே எழுந்து பூஜை செய்யும் சித்ராவுக்கு சன்யா வேலை நிமித்தமாக தாமதமாக எழுவது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மரியாதைக்கு முக்கியத்துவம் தரும் சித்ராவுக்கு சன்யாவின் ஜீன்ஸ் டைட் உடை வேஷம் அதிர்ச்சியாக இருக்கிறது. வீட்டுக்குள்ள ஜீன்ஸ் பண்ணிக்கிட்டு வர்றது ஏதாவது மரியாதையா என்று சித்ரா கேட்டபோது சன்யா மெதுவாகச் சொல்கிறாள், மரியாதை நெஞ்சில இருக்கணும் அத்த, உடம்புல இல்ல. அந்த கதவை திறக்கும் உரையாடல் தான் இருவருக்கும் இடையிலான தடையை ஏற்படுத்துகிறது. கடந்து கொண்ட நாட்களில் அவர்கள் பேசாமல் இருக்க ஆரம்பிக்கிறார்கள். வீட்டில் அமைதி பரவுகிறது. ஒரு நாள் சித்ரா அத்தை மயங்கி விழுகிறார். அந்த தருணத்தில் பக்கத்தில் ஒரே ஒருவர் சன்யா. அவள் திகைத்து போனாலும் அந்த நேரத்தில் தன்னுள்ள அன்பை வெளிப்படுத்தி அத்தையை மருத்துவமனைக்கு கொண்டு போய் பராமரிக்கிறாள். அத்தை விழித்ததும் எதிர்பாராத மாறுதலாய் ஒரு கண்ணீர். நீயா என்னை இப்படி கவனிச்சது? உனக்கெல்லாம் நாங்க சுமைதான் நினைச்சேன். சன்யா கண்ணீர் வழிய சொல்கிறாள். நீங்க என் அம்மா மாதிரி தான் அத்தை. நான் வெளியில வேலை பண்ற மாடர்னா இருப்பேன், ஆனா உங்களுக்குள் இருக்கும் அன்பு நான் உணர்றேன். அந்த சந்திப்பு இருவரையும் மாற்றுகிறது. அத்தையும் மெதுவாக சன்யாவை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறாள். சன்யாவும் சில மரபுகளை கற்றுக்கொள்ள புடவை கட்டிக்கொண்டு கோவிலுக்கு போக சித்ராவுடன் சமையல் செய்யும் அளவிற்கு நெருக்கம் ஏற்படுகிறது. இருவரும் சேர்ந்து சமையல் செய்யும் காட்சியில் சித்ரா மெதுவாகச் சொல்கிறார், பழமையும் புதியதுமா சேர்ந்தா வீடா இருக்கும், இல்லனா கட்டிடமா தான் இருக்கும். அந்த வீட்டில் இனி காலை பூஜை நேரமும் இருக்கும், ஆனா சமையலறையில் ஸ்பாட்டிஃபை பாடல்களும் ஒலிக்கத்தான் செய்யும். கதையின் மைய கருத்து: பழைய மரபுகளும் புதிய நம்பிக்கைகளும் ஒன்றோட ஒன்று மோதாமல் இணைந்தால் அங்கேதான் உண்மையான குடும்ப உறவு மலர்கிறது.
வீடியோ முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் என் சேனலோடாக ஒன்றிணைந்திருப்போம்.